எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு பலன்கள் காணலாம். ஒவ்வொரு பதிவிலும் ஒவ்வொரு பலன்கள். இந்த பதிவில் வந்து உங்கள் வாழ்க்கை உறவு முறை உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் வந்து பலன்கள் காணலாம். அசுவினி நட்சத்திரம் இருக்கிறது என்றாலே அந்த குடும்பத்தில் வந்து பட்டதாரிகள், உயர்கல்வி படித்தவர்கள் இருப்பார்கள். ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், மருத்துவர்கள் வர வாய்ப்புகள் அதிகம். அசுவினி நட்சத்திரம் ஞானக்காரகன் கேது பகவானுடைய முதல் நட்சத்திரம், தலைமை தலையாய நட்சத்திரம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் முழு நட்சத்திரமாக, தேவகணம் கொண்ட நட்சத்திரமாக, காலபுருஷனுக்கு முதல் வீட்டில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. அசுவினி நட்சத்திர விலங்கினம் வந்து ஆண் குதிரை. குதிரை வந்து பார்த்திங்கன்னா நின்றிருக்கும்போது கம்முன்னு அமைதியாக பொறுமையாக இருக்கும். ஓட ஆரம்பித்தால் அதனுடைய வேகத்தை யாராலும் மிஞ்ச முடியாது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் நேர காலம் பார்க்காமல் அயராது உழைத்து பாடுபடக்கூடியவர்கள். விவசாயம், யூனிஃபார்ம் வேலை இவர்களுக்கு வந்து பெரும்பாலும் அமையும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாயோட உயரத்தை பொறுத்து இவர்களுடைய உயரம் இருக்கும். தந்தை வந்து ஆறு அடி உயரம் இருக்கிறார் என்றால் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு அஞ்சு அடி உயரம். தாயாருடைய உடல் உயரத்தை பொறுத்து இவர்களுடைய உயரம் இருக்கும். அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் வாழ்க்கை உறவு முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் பலன்கள் காணலாம். முதல்ல வந்து பெற்றோர்கள். அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் தந்தை வந்து பூர்வீகத்தில் இருக்க மாட்டார். பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்த்தி விடும். தந்தை வந்து பூர்வீகத்தில் இருக்க மாட்டார், பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்தவராக இருப்பார். பங்காளிகளை விட்டு பிரிகிற மாதிரி. அடுத்தது வந்து தாயார். அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி உங்கள் தாயாருக்கு மனவேதனை இருந்து கொண்டே இருக்கும். தாயாருடைய தந்தை, அதாவது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தாத்தா, அவருக்கு வந்து இரண்டு தார திருமணமாக இருக்கும். இரண்டு திருமணம் செய்தவராக இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதம் பேருக்கு இப்படி தான் இருக்கும். அசுவினி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, உங்களுடைய அம்மாவுடைய அப்பா உங்களுக்கு வந்து தாத்தா வந்து இரண்டு திருமணம் செய்தவராக இருப்பார். அம்மா வந்து முதல் தாரத்து பிள்ளையாகவோ இரண்டாம் தாரத்து பிள்ளையாகவோ இருப்பார். தாயார் வந்து இளம் வயதாக இருக்கும்போது அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருவர் இறந்திருப்பார்கள். தாய் தந்தை பெற்றோர்களில் யாராவது ஒருவர் அம்மாவுக்கு இறந்து இருப்பார்கள். அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது என்றாலே தாயாருக்கு மனவேதனை இளம் வயது முதலே இருக்கும். தாயாருடைய மன ஆசைகளை யாராலும் பூர்த்தி செய்ய முடியாது. தாயாருக்கு உடன் பிறந்தவர்களிடம் பெரிய அளவு ஒற்றுமை இருக்காது. அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் மாமன்களை பார்த்தாலே வெறுப்பாகத்தான் இருக்கும். தாய் மாமன்களிடம் பெரும்பாலும் அந்நிய அந்நிய ஒற்றுமை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு குறையும். தாய் மாமன்கள் வழி பெண் கொடுப்பதோ பெண் எடுப்பதோ அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு குறைவு. அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் வழியிலோ தந்தையார் வழியிலோ வரன் பார்த்தால் திருமணம் நடக்காது. பல பேர் வந்து வரன் பார்க்கும்போது தாய் வழியிலோ தந்தை வழியிலோ முதல்ல வரன் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். இது வந்து நான்கு வருடம் ஐந்து வருடம் கடக்கிறது, அப்படியே வந்து வயதாகி விடுகிறது. இதை வந்து தவிர்க்க வேண்டும். ஏன்னா வந்து தாய் வழி உறவுலோ தந்தை வழி உறவு வழியிலோ இந்த அசுவினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ஏழு வயது முடியுங்காட்டியும் இவர்களுடைய உழைப்பு இவர்களுடைய உயர்வு கிடுகிடுன்னு வளர்ச்சியாக இருக்கும். இதை பார்த்து உறவுகள் வழியில் பொறாமை, கெட்ட எண்ணங்கள், கண் திருஷ்டிலாம் ஏற்பட்டுவிடும். அதனால் வந்து உறவுகள் வழியில் வரன் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வரன் பார்க்கும்போது வெளியில் வரன் பார்க்க வேண்டும். இல்லைன்னா வந்து வயதாகும், காலங்கள் கடக்கும், திருமணம் நடக்காமலே போனவர்கள் ஏராளம் உண்டு. குடும்பத்திற்கு வந்து இவர்கள் வந்து முதன்மையாக தூணாக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு பேர், மூன்று பேர், நான்கு பேர் உண்டு. மேச ராசியில் அசுவினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இருக்கும்போது குடும்பத்திற்கும் சரி இவருடைய வேலை தொழிலும் சரி இவர்கள் வந்து முதன்மையாக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்கள் உண்டு, அண்ணன் தம்பி உண்டு.
சண்டை இல்லைனாலும் உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை குறையும். கேது பகவானுக்கு ஏழாண்டு திசை, செவ்வாய் பகவானுக்கு ஏழாண்டு திசை. மேச ராசியில் அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் முழுமையாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு முழுமையாக பொருந்தும். செவ்வாய் திசை முடியும் வரை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் வந்து மன நிம்மதி குறைவு தான். போராட்டங்கள், குடும்ப பொறுப்பு அதிகமாக இருக்கும். போராடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். செவ்வாய் திசை முடியும் வரை அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு போராட்டங்கள் இருக்கும். அசுவினி நட்சத்திரம் மேச ராசியில் இருக்கும்போது தாத்தா சம்பாதித்த நிலபுல சொத்துக்கள் உண்டு. அரை ஏக்கரோ, ஒரு ஏக்கரோ, அஞ்சு ஏக்கரோ, பத்து ஏக்கரோ சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள் மீது இவர்களுக்கு பற்று அதிகம். சொத்துக்களை வந்து கண்குறுப்பாக பார்த்து கொள்ளக்கூடியவர்கள். வாய்க்கால் வரப்பு, தடத்து பிரச்சனை, பக்கத்து காடு பக்கத்து நிலத்துக்காரிடம் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, இந்த சட்ட சிக்கலும் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அசுவினி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில் நீங்கள் உயர வேண்டும் அப்படின்னா அசுவினி நட்சத்திரக்காரர்கள் நீர் வந்து தானமாக கொடுக்க வேண்டும். மற்றவர்கள் குடிப்பதற்கு தண்ணீர் வந்து தானமாக கொடுக்க வேண்டும். கோயிலில் கொடுக்கலாம், அன்னதான சத்திரங்களில் கொடுக்கலாம், பொதுமக்கள் கூடும் இடங்களில் நீங்கள் வந்து தண்ணீர் பந்தல் அமைத்து தண்ணீர் தானமாக கொடுக்கலாம். தண்ணீர் தானமாக கொடுக்கும்போது அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பாட்டனார் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாமே கரைந்து விடும். உங்களுடைய வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் உயரும். மன எண்ணங்கள் அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு தூய்மையாகும். விரக்தியான மனநிலையிலிருந்து, தடைப்பட்ட காரியங்களிலிருந்து அசுவினி நட்சத்திரக்காரர்கள் மீண்டு விடுவீங்க. ஆயிரம் பேர் உங்களுக்கு செய்வனை வச்சாலும், உங்களிடம் போட்டி போட்டாலும், பில்லி சூனியம் கண் திருஷ்டி அப்படின்னு ஆயிரம் பேர் உங்களை வந்து தாக்கினாலும் அசுவினி நட்சத்திரக்காரர்களை ஒன்றும் செய்யாது. தண்ணீர் வந்து தானமாக கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நூறு சதவீதம் தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் சரி, இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போனாலும் சரி, தண்ணீர் தானம் கொடுங்கள். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய பிரச்சனையும் தீரும், உங்களுடைய குடும்ப வம்சாவளி பிரச்சனையும் தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் காணலாம்.